அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இரண்டு இரவுகளில் நமக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க இந்த அமலை இரண்டு இரவு நீங்கள் செய்து பாருங்கள். உங்களோட தேவைக்காக நீங்கள் கேட்டாலும் சரி, அல்லது கடன் தீர நீங்கள் கேட்டாலும் சரி, உங்களோட ஆசைகளை பூர்த்தியாக்குவதற்காக நீங்கள் பணத்தை தேடினாலும் சரி, எந்த தேவைக்காக கேட்டாலும் நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரவு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் ஒழு செய்துட்டு இந்த அமலை செய்யணும். நீங்கள் இஷா எப்போ வேணாலும் நீங்கள் தொழுதுக்கோங்க. வாங்க சொன்ன உடனேயே கூட நீங்கள் இஷாவெல்லாம் தொழுது முடிச்சுட்டு உங்களோட வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு அதே இடத்துல நீங்கள் தூங்குங்க. ஏன்னா இரவு நேரம் என்பது ஒரு மிகச்சிறந்த நேரம், துஆ கபூல் ஆகக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அமைதியாக இருந்து நம்ம அல்லாஹ்விடத்தில் பேசணும். நம்ம எதையாவது கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரப்பு நமக்கு கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாக தரூதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை இந்த திக்கரை ஓதுறதுக்கு முன்பாகவும் ஓதிக்கோங்க, பின்னாடியும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அதே போல் இஸ்திக்ஃபார், உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய இஸ்திக்ஃபார் ஏதாவது இருந்தது, இன்னும் சையதுல் இஸ்திக்ஃபார் இருந்தால் கூட நீங்கள் மூன்று முறை ஆரம்பத்திலையும் இறுதியாக மூன்று முறையும் ஓதிட்டு இடையில யா ரஸ்ஸாக்கு அப்படின்னு ஆயிரம் முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. இந்த அமலை நீங்கள் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் பேசவே கூடாது, வேறு எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. நீங்கள் அல்லாஹ்வோட பேசிகிட்டு இருக்கீங்க, அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்ருக்கீங்க, உங்களுக்கு இடையில யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தோட அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ கேளுங்க. இதே போல் இரண்டு இரவுகள் நீங்கள் செய்யணும். இரண்டு நாள் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. இந்த இரண்டு நாளைக்கு உள்ளேயே நீங்கள் கேட்குற பணத்தை அல்லாஹ் தந்துடுவான். நீங்கள் எந்த தேவைக்காக பணம் கேட்டும் இல்லைன்னு சொன்னவங்க கூட உங்களை தேடி வந்து பணம் தருவாங்களாம். செல்வந்தர்கள் எல்லாமே உங்களை தேடி வந்து பணம் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய இந்த திக்ரை நாம் ஒவ்வொருவருமே கட்டாயமாக செய்து கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கு பணத்தோட தேவை நம்ம எல்லோருக்குமே இருக்குது. நம்மளோட மிகப்பெரிய தேவை அப்படின்னா இந்த பணம் தான். இந்த ஒன்று மட்டும் நம்மக்கிட்ட பரக்கத்தாக இருந்துச்சு, அல்லது நாம் தேடக்கூடிய நேரத்தில் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா மிக உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சிறந்த உதவியை அல்லாஹ்விடமிருந்து பெறதுக்கு இந்த அமல் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக பலனளிக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பணம் தேவையுடையவங்க, மிகுதியாக கடன் உடையவங்க, அவசரமான தேவைக்கே உங்ககிட்ட பணம் இல்லை, ஒரு ரூபா கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான் அப்படின்னு அல்லாஹ்வை நம்பி இருக்கக்கூடியவங்க இரண்டு இரவுகள் பதினைந்து நிமிடம் நீங்கள் செலவு செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. அதே இடத்துல நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். மறுநாளே உங்களுக்கு அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வான். பரக்கத்தின் வாசல்கள் உங்களுக்கு திறந்து வைக்கப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள நமது மிகுந்த தேவையை நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து பரக்கத்தையும் அதிகமாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.